அதனாலதான் தாவீது சொல்கிறார், கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதட்டின் வாசலை காத்துக்கொள்ளும். இந்த உதடு திறந்தா தான் ஆண்டவரே பேசுறேன் நான். கொஞ்சம் உதடு எப்பவுமே என்ன பண்ணும்? க்ளோஸ் பண்ணி வைங்க. வாய்க்கு என்ன செய்யும்? காவல். நிறைய நேரங்களில் நம்ம அவசரப்பட்டு பொய் பேசுகிறோம், கோபப்பட்டு வார்த்தைகளை பேசுகிறோம், பிறரை அவமானப்படுத்த அல்லது பிறரை சந்தோஷப்படுத்த நம்ம வாயின் வார்த்தைகள் கர்த்தரு பிரிலம். எத்தனையோ விஷயங்கள், ஒருத்தரை சந்தோஷப்படுத்துறதும் சரி, ஒரு துக்கப்படுத்துறதும் சரி, நாம் பேசுகிற பொய்யான வார்த்தைகள், அருவருப்பான வார்த்தைகள், கர்த்தர் பிரியமில்லாத எந்த வார்த்தைகளையும் தேவன் விரும்புகிறவர் இல்லை. அல்லேலூயா. தேவ ஜனங்களாகிய நாம் நம்முடைய வாயின் வார்த்தைகளை குறித்து ஜாக்கிரதையா இருக்கணுங்க. நிறைய நேரங்கள்ல மண்டை சூடாயிருச்சுன்னா என்ன பேசுறோன்னு தெரியல. இல்லை, நாம் நினைக்கிறோம் ஏதோ கோபத்தில் பேசிட்டேன். நீங்க பேசின அனைத்தையும் ரெக்கார்ட் பண்ணப்படுகிறது. அல்லேலூயா. கர்த்தர் ஞாபக புஸ்தகத்தில் உங்க கண்ணீர் மட்டும் எழுதப்படுதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, உங்க வேதனை கண்ணீரையும் கர்த்தர் ரெக்கார்ட் பண்றாரு, நீங்க பேசுறதையும் ரெக்கார்ட் பண்றாரு, இதையும் அக்கௌண்ட் பண்றாரு, இதையும் அக்கௌண்ட்ல வச்சிருக்கிறார். இதுக்கும் பதில் தருவார், இதுக்கும் பதில் தருவார். உன் கண்ணீரின் ஜெபத்துக்கும் பதில் உண்டு, உன்னுடைய வாயின் வார்த்தைகளுக்கும் பதில் உண்டு. அது தேவ ஜனங்களாகிய நாம் தயவு செய்து சொல்லுகிற, பெரியவர்கள்ட்ட பேசும் பொழுது, விசுவாசிகள்கிட்ட பேசும் பொழுது, ஊழியக்காரரிடம் பேசும் பொழுது, வேலை செய்கிற இடங்களிலே பேசும் பொழுது, புறஜாதி மக்கள் மத்தியிலே பேசும் பொழுது, கணவன்கிட்ட பேசும் பொழுது, மனைவிட்ட பேசும் பொழுது, தாய் தகப்பன்கிட்ட பேசும் பொழுது, உறவுகள்கிட்ட பேசும் பொழுது வாயின் வார்த்தைகளிலே ஜாக்கிரதையா இருக்கணும். எனக்கு பேச தெரியலையா, பேசாம இருந்துரு. அல்லேலூயா. பேசாதிருந்தால் மூடனும் ஞானி என்று எண்ணப்படுவானா. முட்டாள் கூட பிரில்லியன்ட் அப்படின்ற கர்த்தர். அப்போ உலகம் சொல்லுது, வாய் இருக்கிற பிள்ளை வாழுன்னு சொல்லுது உலகம். ஆமாவா இல்லைங்களா? பேசுறா, நீ பேசுனா தான் வாழ முடியும், புத்திசாலி, அதுக்கு அது பதில் தரான் அப்படின்னு யார சொல்லுது? வாய் பேசுகிறவர்களை உலகம் சொல்லுது புத்திசாலி. என் ஆண்டவர் சொல்றாரு, நீ பேசாம இருந்தினா உலகமே மூடன் சொன்னாலும் பரலோகம் சொல்லும் நீ தான் புத்திசாலி. அல்லேலூயா. நம்முடைய வாயின் வார்த்தையில குறித்து ஜாக்கிரதையா. நம்ம நாவுங்கிறது ரொம்ப முக்கியங்க. இப்போ நம்மளை படைச்ச ஆண்டவர் நம்ம நாவு எப்படி இருக்கணும்னு விரும்புறாருன்னா, ஏசாயா 50 அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிங்க.
இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கேற்ற வார்த்தை சொல்ல உனக்கு
இளைப்படைந்தவனுக்கு இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கு ஏற்ற வார்த்தையை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர்
நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார்.
என்ன நாவு?
என்ன நாவு? கல்விமானி நாவு. அப்படின்னா பயங்கர படிப்பாளி, அவன் வாயின் வார்த்தை எப்படி இருக்குமோ அப்படி ஒரு நாக்கு எனக்கு கொடுத்திருக்கிறாருன்னு ஏசாயா சொல்றார். யார் கல்விமான்ன்றாரு? இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கு ஏற்ற வார்த்தைகளை சொல்ல அறிந்த நாவு. அப்படின்னா நம்ம எப்படி பேசணும்னு கர்த்தர் விரும்புறாருன்னா, சோர்ந்து போயிருக்கிற ஒரு மனிதன் அவன் ஆறுதல் அடைவதற்கு நம்முடைய வாயின் வார்த்தைகள் மருந்தா இருக்க வேண்டும். அல்லேலூயா. காயப்பட்ட ஒரு மனுஷனுக்கு நீங்க பேசுனீங்கன்னா அந்த காயம் ஆறணும். இதான் கர்த்தர் நம்ம குறிச்சு விரும்புறார். நீங்க நீதிமொழிகள் 12:18 வாசிங்களேன்.
பட்டய குத்துகள் போல் பேசுகிறவர்களும் உண்டு,
பட்டய குத்துக்கள் போல் பேசுகிறவர்களும் உண்டு,
ஞானமுள்ளவர்களுடைய நாவோ ஔஷதம்.
ஞானமுள்ளவர்களின் நாவோ ஔஷதம். ஔஷதம்னா ஔஷதம் மெடிசன், மருந்து. அப்ப ஏசப்பா என்ன விரும்புறாருன்னா, உன் வாயின் வார்த்தைகள் மற்றவர்கள் காயங்களை ஆற பண்ணணும். ஆனா பிசாசு எப்படி நினைக்கிறான் தெரியுங்களா? பட்டய குத்துக்கள் போல் நீங்க பேசணும்னு உங்க நாவை கூர்மையாக்குகிறான். பிசாசு என்ன பண்றான்னா, ஒரு பக்கம் ஆண்டவர் வந்து நாம பேசுற வார்த்தைகள் அநேகருக்கு ஆறுதலா இருக்கணும்னு விரும்புறாரு. பிசாசு அவன் என்ன பண்றான்னா, எப்ப நீ வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுவ, எப்ப நீ நிறைய பேரை காயப்படுத்துவ, எப்போ வாயின் வார்த்தைகள் பொய்யா இருக்கும், எப்போ வாயின் வார்த்தைகள் பெருமையா இருக்கும், எப்போ வாயின் வார்த்தைகள் கர்த்தருக்கு வேதனையா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து அதற்கான சூழ்நிலைகளை பிசாசு உருவாக்குகிறான். இயேசுக்கு என்ன பண்ணான்னா, ஆட்களை செட் பண்றான் பிசாசு. அவருடைய வார்த்தையில குற்றம் கண்டுபிடிப்பதற்கு ஆட்களை செட் பண்ணி அவர் தவறான பதிலை சொல்லுவதற்கு சூழ்நிலைகளை பிசாசு உருவாக்கி கொடுத்து அங்க ஒரு டெஸ்ட் வைக்கிறான். அதே போலதான் நம்ம வாழ்க்கையில நம்ம வாயின் வார்த்தைகளை தடுமாறுவதற்கு பல இடரல்களை பிசாசு வைக்கிறான். கோபத்தை தூண்டி, எரிச்சலை தூண்டி, பகையை வளர்த்து, பெருமையை உருவாக்கி, பொறாமையை உருவாக்கி, நமக்குள்ள ஏதோ ஒன்றை உருவாக்கி நம்ம வாயின் வார்த்தைகள் பட்டை குத்துக்களாய் மாறணும்னு பிசாசு விரும்புகிறான். நாமும் புரிந்து கொள்ளாமல் நம்ம வாயின் வார்த்தையில கரைப்படும் பொழுது நாம் குற்றம் சாட்டப்படுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு தெய்வீக ஞானம் உள்ளவராய் எங்க எதை பேசணும் அதை கரெக்டா பேசினார். இயேசு ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ளணுங்க. எங்க பேசணுமோ அங்கதான் பேசுவார். எங்க பேசக்கூடாதோ அங்க பேச மாட்டார். அவர் எங்க பேசினாரோ அந்த பேசின இடத்துல குற்றம் சாட்ட முடியல. எங்க பேசினால் குற்றம் சாட்டப்படுவோமோ அங்க இயேசு பேசவில்லை. நீ வேதத்தை வாசித்து பாருங்க. யோவான் ஸ்நானகனை காவல்ல போட்டாங்கன்னு வந்து எல்லாம் சொல்றாங்க. யோவான் ஸ்நானகன் தலை வெட்டியாச்சுன்னு வந்து சொல்றாங்க. ஆண்டவரே யோவான் ஸ்நானகன் கொல்லப்பட்டுட்டான். இயேசு ஒண்ணுமே பேசலங்க. சில இடங்களில் இயேசு அமைதலாய் போவார். சில இடங்களில் அவர் பேசினார். பேசினது வார்த்தை குற்றம் சாட்டப்படாத வார்த்தை. அல்லேலூயா. நம்மளை கொஞ்சம் ஆராயணுங்க. ஒருவேளை வாயின் வார்த்தையில் அடிக்கடி தவறு செய்றீங்கன்னா ஆண்டவர் சொன்னால் கேட்கணும், ஆண்டவரே என் நாவை காத்துக்கொள்ள உதவி செய்யும், என் கல்விமானின் நாவை தாங்க ஆண்டவரே.
இப்போ இயேசு குற்றஞ்சாட்ட செய்கையிலும் வார்த்தையிலும் அவரை குற்றஞ்சாட்ட பிசாசு எப்படி இடரலை கொண்டு வந்தானோ அதே இடரலைத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் பிசாசு கொண்டு வரான். இப்ப நல்லா கவனிங்க, இயேசு தெய்வீக ஞானமுள்ளவராக தான் குற்றஞ்சாட்டப்படாது வாழ்ந்தார். அந்த தெய்வீக ஞானத்தை எப்படி பெற்றுக்கொள்றது? உலகப்பிரகார ஞானத்தை போய் படிச்சு பெற்றுக்கொள்ளலாம். இயேசுக்கு இந்த தெய்வீக ஞானம் இருக்க காரணம் என்னன்னா, வாசிங்க மார்க் 1 அதிகாரம் 35 வாசிங்களேன்.
அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார்.
அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு ஜெபம் பண்ணினார். லூக்கா 6:12 வாசிங்க. அந்நாட்களில் அவர் ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறி ரா முழுவதும். இப்போ இந்த ரெண்டு வசனத்துல இயேசு ஜெப வாழ்க்கை பார்க்கிறோம். இயேசு அவரை குற்றம் சாட்டுவதற்கு பிசாசோட செய்கையில குற்றப்படுத்த பார்க்கிறான், பேச்சில குற்றப்படுத்த பார்க்கிறான். ஆனா இயேசுவோ எல்லா இடர்களையும் உடைத்து தெய்வீக ஞானத்தோடு குற்றம் சாட்டப்படாதபடி வாழ்ந்தார். அப்ப நமக்கு வருகிற பிரச்சனைகளில நாம பேசுறதா இருக்கட்டும், நாம செய்கிறதா இருக்கட்டும், குற்றம் சாட்டப்படாம வாழணும்னா இயேசுக்கு இருந்த தெய்வீக ஞானம் நமக்கு என்ன செய்யணும்? உண்டாகணும். இயேசு இந்த பூமியில வாழ்ந்த பொழுது அவர் குற்றம் சாட்டப்படாமல் ஞானமாய் நடக்க ஒரு மிக முக்கிய காரணம், இயேசு ஒரு நாளை துவங்கும் பொழுது ஜெபத்தில் துவங்கினார். அல்லேலூயா. மார்க் 1:35 வாசிக்கிறோம். அவர் அதிகாலையில் இருட்டோட எழும்பி வனாந்தரமான ஒரு இடத்துக்கு போய் ஜெபம் பண்ணினார். லூக்கா 6:12 வாசிக்கிறோம். அவர் மலையின் மேல் ஏறி ரா முழுவதும் என்ன செய்தார்? இயேசுவோடைய ஒரு ஆழமான ஜெப வாழ்க்கை. அவர்தான் ஜெபத்தை கேட்கிற தெய்வம். ஆனா மனுஷனா வந்தப்ப தான் குற்றம் சாட்டப்படக்கூடாது என்று சொன்னால் தனக்கு ஒரு ஆழமான ஜெப வாழ்க்கை தேவை என்பதை அறிந்திருந்த இயேசு இந்த பூமியில ஜெபித்தார். எதற்குன்னா நமக்கு அடையாளத்தையும் மாதிரியும் காண்பிப்பதற்கு. அல்லேலூயா. நாம குற்றம் சாட்டப்படக்கூடாதுன்னா நம்மை பாதுகாத்து தெய்வீக ஞானத்தால் நிரப்ப ஒரு ஆழமான ஜெப வாழ்க்கை வேணுங்க. நீங்க ஆண்டவர் இயேசுவோடு எவ்வளவு நெருங்குறீங்களோ அப்பதாங்க அந்த ஞானத்தை கற்றுக் கொடுப்பா. நீங்க எங்க பேசணும், எங்க பேசக்கூடாது, மற்றவங்க முன்னாடி எப்படி நடக்கணும், எங்கெங்க எப்படி நீங்க உங்க கிரியைகள் இருக்கணும், நீங்க எங்க தப்பு பண்ணிடக்கூடாது, உங்க அந்தரங்க வாழ்க்கையில உங்க வெளிப்புற வாழ்க்கையில அடுத்தவங்களை கையை நீட்டி குற்றம் சாட்டப்படாத ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ நீங்க என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது, எங்க போகணும், எங்க போகக்கூடாது, எந்த இடத்துல நிக்கணும், எங்க நிக்க கூடாது, இந்த சமயோசித ஞானத்தை, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் எப்போ உங்களுக்குள்ள உருவாகும்னா ஒவ்வொரு நாளையும் நீங்க ஜெபத்திலே ஆரம்பித்து ஜெபத்திலே முடிக்கிற ஒரு ஆழமான ஜெப வாழ்க்கை உள்ளவர்களா இருக்கும் பொழுது தான். எப்ப ஜெபம் குறையுதோ உன் மாமிசம் வெளிப்பட ஆரம்பிக்கும். ஜெபிக்காத ஒரு கிறிஸ்தவன் குற்றம் சாட்டப்படாத ஒரு வாழ்க்கை வாழவே முடியாது. நமக்கு விரோதமான எல்லா பிசாசின் தந்திரங்களை ஜெயிப்பதற்கு நமக்கு ஒரு ஆழமான ஜெப வாழ்க்கை கட்டாயம் தேவை. அல்லேலூயா.